Welcome to the human expert Tamil. Daily வந்து 7 மணிக்கு உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. எஸ், இன்றைக்கு வந்து ரொம்ப சஸ்பீசியஸான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து ஒரு மாதிரியான ஒரு வித்தியாசமான விஷயங்களை. பொதுவாக நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சைக்கலாஜிக்கல் காரணங்கள் என்ன, அதை எப்படி திருத்திக் கொள்வது, அது எங்கே போய் லிங்க் ஆகி பெரிய விஷயத்தில் லிங்க் ஆகி நிற்கிது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சைக்கலாஜிக்கலாக நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து yes, we are going to have this the thing about the behavior psychology. Can't feel the love. Yes, என்னால் வந்து காதலை உணர முடியவில்லை. நானே எத்தனையோ பேர்த்து கூட நான் வந்து சேர்றேன், எல்லாம் பண்ணுறேன், ரைட், ஃபைன். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஒரு 3-4 ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு என்டர் ஆகிட்டு திரும்பி வந்துட்டேன். பட் ஒரு இடத்தில் கூட என்னால் வந்து I can't feel the love. அதே மாதிரி அவர்களை பார்க்கும் பொழுதோ அவங்ககிட்ட பேசும்போதோ எந்த விதமான லவ்வையும் என்னால் ஃபீல் பண்ண முடியல. ஈவன் கல்யாணமான ஒரு ஆளாக கூட நீங்கள் இருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய ஸ்பௌஸ் கூட வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து லவ்வை வந்து ஃபீல் பண்ண முடியல. Why it's so, என்ன ஒரு காரணம் அப்படிங்கிறது இதில் இருக்குது. இதில் வந்து நாம் இதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத முதல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். சரியா? This one நான் என்னை பற்றி சொல்லிட்டேனா இப்போ சொல்லிடுறேன். I am your Rajkumar Pandiyan, psychological counsellor. ஓகேவா? ஆமாம், படிச்சிருக்கிறான், சும்மா கிடையாது. என்ன? ஓகே, இந்த ஏதோ ஒரு சீரியலில் வந்து சரி அது கிடக்கட்டும், நம்ம நேரம் இதில் போயிடுவோம். The first thing when we feel we can't feel the love அப்படின்னா, the first we need to understand that we have a past trauma or abuse. கண்டிப்பாக ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹியூமன் ரிலேஷன்ஷிப்பில் 1-to-1 ரிலேஷன்ஷிப்பில் நம்மளால் அதிகமாக இன்வால்வ் ஆக முடியலைன்னு சொன்னால் அதே மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் என்பது உங்களுடைய சைல்டுஹுட்டில் ட்ராமா நடப்பதற்கான நிறைய, அதாவது அது மாதிரி நடந்திருக்கணும். அது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு மாதிரி எப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை நீங்கள் நல்லா வந்து ஒரு பயங்கரமான ஒரு அன்பை, அதீதமான அன்பை வச்சிருக்கிற உங்களுடைய அப்பாவோ உங்களுடைய அம்மாவோ, முக்கியமாக வந்து உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டரில் நீங்கள் பயங்கரமாக வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய சித்தப்பாவோ, இந்த மாதிரி லவ் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் திடீரென்று அவர் மரணித்து இருந்திருக்கலாம் சின்ன வயசில். ஸோ அதிலிருந்தே அந்த மாதிரியான ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு சென்ஸ் வந்தாலே அப்படின்னாலே அந்த ஓல்டு ரிமெம்பரன்ஸ் அன்கான்ஷியஸாக நமக்குள்ளேயே நமக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக அந்த ஷிவரிங் வருது, அன்கான்ஷியஸாக அந்த எமோஷன் வருது. அதனாலேயே அந்த ஒரு எண்டுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியல, அந்த ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு நம்மளால் ரீச் ஆக முடியல. ஏன்னா ஆல்ரெடி ரீச் ஆகி அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சோகத்தை நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். This is what the past trauma when we had the childhood. அந்த second thing is a abuse. கண்டிப்பாக ஒரு செக்ஷுவல் அப்யூஸோ, ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸோ, அல்லது ஒரு எமோஷனல் அப்யூஸோ. எமோஷனல் அப்யூஸ்னால் என்ன? நம்ம மீது அதிகமாக அன்பு வைத்து அதன் மூலமாக நம்மை ஏமாற்றி வேறு மாதிரியான காரியங்களை சாதித்துக் கொள்வது. அது ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பாக, அந்த செக்ஸுவல் அப்யூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாதிரியான நம்மையே வந்து பயங்கரமாக ஒரு பெரிய இடத்துல மாட்டி விடுற மாதிரி வேறு மாதிரியான பலவிதமான விஷயங்களை செய்திருக்கக்கூடிய அந்த ஒரு மாதிரியான விஷயங்களை நீங்கள் கடந்து வந்திருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக you can't feel the love.
யார் இடத்தும் உங்களால் வந்து அந்த ஒரு அன்பை வந்து ஃபீல் பண்ணவே முடியாது. That we need to understand that. Okay, then what could be the second thing? And the impossible expectation. Of course, yes. இந்த மாதிரியான ட்ராமா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஒரு இறுக்கமான ஒரு அதீதமான ஒரு அன்பு அப்படிங்கிறது, ஒரு அதீதமான ஒரு எதிர்பார்ப்புங்கிறது. ஒரு அன்பு அப்படின்னா எப்படி காட்டணும் தெரியுமா? நீ காட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அன்பு இல்லை. ஆக்சுவலாக அவர் டு the கோருக்கு காட்டிக்கிட்டு இருப்பார் ஆக்சுவலாக அன்பை. இல்லை, இந்த அன்பெல்லாம் எனக்கு தேவையில்லை, இதை விட அதீதமான அன்புங்கிறது எனக்கு தேவைப்படுது. Because நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எமோஷ்னல் லாங்கிங், ஓகே, அந்த அளவுக்கு ஒரு இறுக்கமான ஒரு அன்பு அப்படிங்கிறது எனக்கு தேவைப்படுதுங்கிற மாதிரி இந்த ஹியூமனால் தரவே முடியாத, மனிதனால் தரவே முடியாத ஒரு அன்பை வந்து நாம் வந்து எதிர்பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு லவ்வை நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியாது. It's also because of the trauma or abuse. This is what the longing for other things. See, நம்மளோட லைஃப்னுடைய செட்டப்பே ஒவ்வொருத்த எல்லாத்தினுடைய லைஃபும் வந்து கண்டிப்பாக ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிடாது இல்லையா? எல்லாரும் வந்து கரெக்டாக அந்தந்த ஏஜில் வந்து அந்தந்த விஷயங்கள் கிடைக்கப்பட்டு சந்தோஷமாலாம் இருந்துட மாட்டாங்க, ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டீனேஜ் வரும்போது டீனேஜ்லேயே நமக்கு வந்து அதீதமான ஒரு ஏழ்மை நிலை அப்படிங்கிறது இருந்ததுன்னு சொன்னால், வீட்டில் வந்து பயங்கரமான ஒரு பண கஷ்டங்கிறது இருக்குது. அதேமாதிரி நாம் வந்து ஒரு 20, 21 வயதுக்கு மேலே வரும்பொழுது நமக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஓரியன்டாக ஏதாவது ஒரு குறைபாடு அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்னால், அந்த மாதிரி வேறு விதமான பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை தீர்வதற்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்டுக்குள்ளே அதே ஓடிக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னால், அது ப்ரீ ஆக்குபைடாக பேக் எண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகாதுன்னு சொன்னால், இப்போ அட் ப்ரெசென்ட்டில் ஒருவர் கொடுக்கக்கூடிய அன்பை நம்மால் ரிசீவ் பண்ண முடியாமல் போய்விடும். This is what very very important thing we need to understand. Okay, then the depression is very very important thing we need to understand. Depression இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு ப்ரெசண்ட்டில் எந்த விதமான ஒரு விஷயத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த விதமான சந்தோஷங்களையோ எந்த விதமான ஒரு உற்சாகத்தையோ நம்மளால் என்ன பண்ண முடியாது, நம்மளால் வந்து கன்சியூம் பண்ண முடியாது. எந்த ஒரு தேட்டருக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ரொம்ப சூப்பர்பான ஒரு படம் ஓடினாலும் கூட நம்மால் வந்து அதில் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது. நம்ம எப்பயுமே அப்படியே அமைதியாக தான் உட்காந்துருப்போம். அதே மாதிரி வீட்டில் வந்து பயங்கரமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த ஃபங்க்ஷனை தான் வந்து 2 வருஷமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது திடீர்னு நடக்கும். பட் அந்த நேரத்தில் நம்ம டிப்ரெஷனில் இருக்கும் பொழுது எவ்வளவு நம்மளை வந்து சந்தோஷப்படுத்த குஷிப்படுத்துறதுக்கு எவ்வளவு சொந்தக்காரர்கள் நம்மகிட்ட வந்து அப்படியே வார்மிங்காக பேசினாலும் நம்மால் we can't feel that present situations affect. That's a matter because we have already in the deep side of us. நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கும் பொழுது we can't feel the love. That's a matter, right? What to do? இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன செய்வது அப்படின்னா, we need to go for this one. Address your inferiority, right? முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது இந்த ட்ராமா, இந்த மாதிரியான அபியூஸ், இது மூலமாக நமக்குள்ள ஏற்பட்ட அதீதமான ஒரு குற்ற உணர்வு, இந்த குற்ற உணர்வால் ஏற்பட்ட அதீதமான தாழ்வு மனப்பான்மை. அதாவது மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே நான் ஈக்குவலாக இருக்கவே முடியாது, அப்படி ஈக்குவலாக இருக்கவே முடியாதுங்கிற பட்சத்தில் அவர்கள் கொடுக்கக்கூடிய லவ் என்னால் என்ன பண்ண முடியாது, ரிசீவ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி என்னாலும் நான் வந்து திருப்பி வந்து லவ்வை கொடுக்க முடியாது. என்னால் கொடுக்க முடியாதுங்கிற இன்ஃபீரியாரிட்டினாலேயே அவர்கள் லவ் கொடுக்கறத நான் வந்து அதை அப்படியே வந்து வேணான்னு சொல்லிட்டு ஒரு விலகி நிற்கக்கூடிய ஒரு அன்கான்சியஸாகவே இந்த விஷயத்தை நமக்கே தெரியாமல் நாம் செய்து கொண்டிருப்போம். This is what it's all because of we got a huge inferiority that we need to understand. Okay, அந்த ஒரு விஷயத்தை நாம் அட்ரஸ் பண்ணி அந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக போக்குவது எப்படி அப்படின்னு சொன்னால், மேலும் மேலும் நிறைய ரிலேஷன்ஷிப்பில் நாம் போகும் பொழுது அதில் நமக்கு லவ்வை ஃபீல் பண்ணுறோம் இல்லை, but what are all the benefit we are getting, so அந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டியை நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது இந்த இன்ஃபீரியாரிட்டிக்கு சரி நிகராக என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்களை யோசிக்கும் பொழுது நம்மளை நாம் வந்து அப் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாங்கிறத யோசிக்கும் பொழுது we can easily remove this all the inferiority that we need to understand. Okay. And the second one, the real value of the relationship. What is the real value of the relationshipங்கிறத யோசிக்கணும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு இடத்துல ரொம்ப அமைதியாக உட்காந்து இப்போது நம்ம மேலே அன்பு காட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து எந்த மாதிரி இந்த அன்பின் மூலமாக என்னென்ன விஷயங்களை நம்ம அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம், எமோஷ்னலாக எந்த மாதிரி நம்ம செக்யூராக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு ரொம்ப வார்மிங்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க மூலமாக இன்றைக்கி நமக்கு என்ன ஆனாலும் நம்மளை ஏன்னு கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒரு ஆர்ஃபனேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்ஃபன் சைல்டு கிடைக்கலையே அப்படின்னு நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு we can feel our self more blessed இல்லையா. So that's a matter. அதே மாதிரி இந்த ஆர்ஃபனேஜ் சில்ட்ரனுக்குலாம் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் நாம் போய் அந்த அன்பை கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது you can feel that love. That's a matter, right? Trial to be alone, yes. Go for the loneliness. Yes. குறைந்தது ஒரு வாரமாவது இப்போ நீங்கள் அன்பு எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த இடத்துலேருந்து அப்படியே மாறி போய் எந்த ஒரு அன்பும் எங்கேயுமே கிடைக்காத ஒரு வெறுப்பு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடங்கள்ல குறைந்தது ஒரு மாதம் என்பது அல்லது ஒரு வாரம் என்பதை நீங்கள் தங்குங்க. அப்படி தங்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த real value of the relationship அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் என்பது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். That's a matter, right? அந்த counselling would be the way for the depression அந்த ட்ராமா. அந்த ட்ராமாக்கெலாம் வந்து முக்கியமாக வந்து சைக்கோடைனமிக் தெரப்பி அப்படிங்கிற அந்த தெரப்பிங்கிறது invented by the Sigmund Freud இல்லையா. அவர் இன்வென்ட் பண்ண அந்த சைக்கோடைனமிக் தெரப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தையும் சரி, ஸோ அந்த ஹிப்னோ தெரப்பியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து we are ready to bring through the online counselling மூலமாகவும் அதை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வரலாம். ஸோ மேலும் மேலும் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பிஹேவியர் சைக்காலஜிங்கிற இந்த பிஹேவியர் சைக்காலஜி தமிழ்ங்கிற அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. தாராளமாக போய் பார்த்து நிறைய விஷயங்களை பற்றி நீங்கள் சைக்காலஜி ஓரியன்டாக உங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் ரிலேஷன்ஷிப்பை தெரிஞ்சுக்குங்க. பலவிதமான விஷயங்கள் கொட்டி கிடக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய சேனலை கொட்டி கிடக்குங்கிறத என்றைக்கு மறந்துடாங்க. That is what. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.